அடுத்த வர காலகட்டத்தில் சனி பயிற்சி உருவாகுது, அதை நம்ம எப்படி நியூட்ரலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்களா கொஞ்சம்?
பொதுவாக இப்போ இந்த 2025 கொஞ்சம் கடுமையாக இந்த சனினால் பாதிக்கப்படக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேசம், சிம்மம் ஒரு கடுமையான பாதிப்புக்கு ஆளாக போகிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து மகரத்துக்கு இருந்தது, இப்போ மகரத்துக்கு ஒரு சின்ன ரிலீஃப்ங்கிறது கிடச்சிருக்கும். அடுத்ததாக கும்பராசிக்கு ஜென்மச்சனி விலகி பாதசனி போகுது. இப்போ மேசம், சிம்மம் இந்த ரெண்டு ராசிகளுக்கும் வந்து கொஞ்சம் சரியில்லாத டைம். அதாவது மேசத்துக்கு ஏழரை சனியும் சிம்மத்துக்கு அஷ்டம சனியும் ஆரம்பிக்குது. அடுத்ததாக ஆல்ரெடி மகர ராசிக்காரங்களுக்கு ரிலீஃப் ஆகுது. இருந்தாலும் அவங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு ராகு வாரது அவ்வளோ சிறப்பானதாக இல்லை. கொஞ்சம் அவங்க கொஞ்சம் நிதானத்தோட இருக்கணும். கும்பராசிக்கு பாதசனி போகுது, ஆனால் ஜென்ம ராகு வருது. அதனால் கும்பராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மீனராசிக்காரங்களுக்கு ஜென்மச்சனி ஆரம்பிக்குது. அப்போ கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருந்தால் போதும். அப்போ பொதுவாக இந்த குறிப்பிட்ட ராசிகள் நான் சொன்ன மேசம், சிம்மம், கும்பம், மீனம், இப்போ புதுசாக மேசராசிக்காரங்களுக்கு அந்த ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது. ஸோ இவங்க எல்லாமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக எடுத்தால் போதும். எதுவுமே அவசரப்படாமல் நிதானமாக, நமக்கு சனி வந்துடுச்சேன்னு என்றைக்கும் பயப்படக்கூடாது. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நன்மை தான் செய்வார். யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை உங்களுக்கு எப்படி சொன்னால் புரியுமோ அப்படி சொல்லுவார். இப்போ நீங்களே உணர்ந்துட்டீங்க. இப்போ நான் பொதுவாக புத்தாண்டு பலன்கள் சொல்லியிருக்கேன், சனி பெயர்ச்சி பலன்கள் சொல்லியிருக்கேன். நீங்கள் அதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சமாவது புரியும். ஸோ இது டைம் சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க, நம்ம பொதுவாகவே நல்லவங்களுக்கு நல்லது தான் நடக்கும், எனக்கு வந்து பெரிய பாதிப்பெல்லாம் வராது, இப்படி கான்ஃபிடண்ட்டாக பேசுவாங்க பொதுவாகவே. ஏன்னா அவங்களுக்கு நல்லதே நடந்தனால அவங்க அடுத்தவங்க கஷ்டம் தெரியாது. புதுசாக வந்து பட்டாதான் அது வந்து புத்தி வரும்னு சொல்லுவாங்க. இப்போ மேசம் ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி வருது. இவ்வளோ நாள் வரைக்கும் ஏதோ ஜமாளிச்சு இருந்துட்டாங்க. சிலர் சொல்கிறாங்க, நான் ஏற்கனவே கஷ்டத்தில் தான் இருக்கேன், இப்போ ஏழரை சனி வேறு வருது எங்க அப்படின்னு சொல்கிறது மிடில் ஏஜ் உள்ளவங்க தான். அவங்களுக்கு அது பொங்கு சனியாக இருக்கும். ஸோ அப்போ பொங்கு சனிங்கிறது இவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு தொழிலை கொடுக்கும், குடும்பம் அமையாதவங்க குடும்பம் கிடைக்கும், குழந்தை இல்லாதவங்க குழந்தை பிறக்கும், நல்ல ஒரு ஃபினான்சியலாகவும் ஒரு முன்னேற்றத்தை மேசராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். அப்போ ஏழரை சனி அல்லது வந்து அஷ்டம சனி அப்படின்னா பயந்து போக வேண்டியதில்லை. இன்னொரு வாழ்க்கையை அது வந்து கொடுக்க போகுது. அப்போ அதை எப்படி ஏற்றுக்கணும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டாங்கனாவே இந்த சனி பகவானால கண்டிப்பாக நன்மை தான் நடக்கும். அதனால பெரிய குழப்பங்கள்லாம் அதில் தேவையில்லை. 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, இந்த 2025 புத்தாண்டு மிகவும் ஒரு சிறப்பான ஆண்டாக உங்களுக்கு அமையப்போகுது.
ஏன்னா மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி, அடுத்ததாக மே 14 குரு பெயர்ச்சி, அடுத்ததாக ராகு கேது பெயர்ச்சி மே 18ஆம் தேதி. இந்த 3 பெயர்ச்சிகளுமே மேசராசிக்கு ஒரு கலவையான பலன்களை தரப்போகுது. அதனால் கலவையான பலன்னா நம்ம எதுவும் பயப்படாதீங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஆண்டாக தான் இருக்கும். எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, மேசராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது, அதனால் அதிகமான துன்பங்களை தரப்போகுது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க. ஆனால் அந்த மாதிரியான ஒரு தவறான ஒரு பலன்கள் எதுவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எப்போவுமே ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து நம்ம சோம்பி இருந்தோம்னா நம்மளை சுறுசுறுப்பானவராக ஆக்கக்கூடியவராக தான் மேசராசிக்காரங்களுக்கு சனி பகவான் செயல்படுவார். நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம இலக்கு அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு அதுக்கு நம்ம நோக்கி போராடிக்கிட்டு இருப்போம். அதற்கான ஒரு நல்ல தீர்வை இந்த sani peyarchi வந்து உங்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்து இலக்கை அடையக்கூடிய ஒரு அமைப்பை அவர் கொடுப்பார். குருவை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு போய் உங்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான யோகத்தை அவர் கொடுக்க போகிறாரு. டாக்குமெண்ட் ரீதியாக உங்களுக்கு ஒரு பெரிய லாபத்தை கொடுக்க போகுது. அதாவது ரியல் எஸ்டேட்டு, மண், மனை, இப்படி உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்களை இந்த ஆண்டு உங்களுக்கு மேசராசிக்காரங்களுக்கு அற்புதமாக அமையப்போகுது. மாணவர்கள் வந்து கொஞ்சம் முன்னாடி இருக்கிறத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்கணும். அப்போ தான் நீங்கள் நினச்ச ஸ்கோர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள்ங்கிறது அமையும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். நீங்கள் நெகட்டிவான விஷயங்கள் எதையுமே மைண்டில் ஏற்றிக்காதீங்க. நீங்கள் பாசிட்டிவான இலக்கை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னா நீங்கள் கும்பிட வேண்டிய ஒரே தெய்வம் முருகன். முருகர் வழிபாடு உங்களுக்கு மிகுந்த வெற்றியை கொடுக்கும். ரிஷபராசி நேயர்களே, இந்த 2025ஆம் ஆண்டு அதிக நன்மைகளை தரக்கூடியது அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு தான். என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, உங்களுக்கு தடைப்பட்டு வந்த எந்த விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு விலகி உங்களுக்கு ஒரு நல்லதொரு பலனை கொடுக்க போகிறாங்க. ஏன்னா குரு 2ஆம் இடத்துல, சனி வந்து லாபஸ்தானத்தில், ராகு கேது தொழில் ஸ்தானத்தில் இருக்கனால தொழில் ரீதியாக உங்களுக்கு லாபத்தையும் வெற்றியையும் அற்புதமாக தரப்போகிறாரு. அதனால் நீங்கள் ரிஷபராசிக்காரங்க எந்த கவலையும் படாதீங்க. ரொம்ப ஒரு அதிர்ஷ்ட யோகங்கிறது இருக்குது. சிலர் லாட்ரி வாங்கினா எங்களுக்கு ரொம்ப நாளாக வாங்கிக்கிட்டு இருக்கேன், எனக்கு எதுவுமே விழுகலை அப்படின்னா உங்களுக்கு லாட்ரி யோகம் அடிக்க போகுது. ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்குது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா நீங்கள் கும்பிட வேண்டியது மகாலட்சுமியை வழிபட்டால் உங்களுக்கு சிறந்த ஒரு வெற்றியை கொடுக்கும். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆண்டு பலவிதமான ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு பொற்காலமான ஆண்டாக வரப்போகுது. ஏன்னா ராகு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல பயிற்சி ஆகுறாரு. இது வரைக்கும் இருந்த தொழில் தடைகள் நீங்கி தொழிலில் மிகப்பெரிய வெற்றி அடைய போகிறீங்க. செல்வம், செல்வாக்கு, இப்படி உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்கள்ங்கிறது அதிகமாகவே கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு வரப்போகுது. ரொம்ப ஒரு சீரும் சிறப்பு மிக்க ஆண்டாக இன்று இந்த ஆண்டு 2025 உங்களுக்கு அமையப்போகுது. பரிகாரம் பார்த்தா பெருமாள் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க, உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். கடகராசி நேயர்களே, கடகராசிக்கு கடந்த 2 வருஷமாகவே ரொம்ப ஒரு கஷ்டமான பலன்கள் தான் உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருந்தது. ஏன்னா அகப்பட்டவனுக்கு அஷ்டமச்சனி, நீங்கள் மாட்டிக்கிட்டு பலவித துன்பங்களை பட்டீங்க. 2022லேருந்தே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சோதனை மேலே சோதனையாக தான் வந்தது. ஆனால் அதெல்லாம் மாறி உங்களுக்கு யோக பலன்கள்ங்கிறது நல்ல முறையில் உங்களுக்கு வருது. உங்களுக்கு அற்புதமான ஆண்டாக 2025 இருக்க போகுது. ரொம்ப சீரும் சிறப்புமாக வாழக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. நீங்கள் தெய்வ வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திருப்பதி ஒரு முறை போயிட்டு வாங்க, அதிக வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமச்சனி அப்படின்னு எல்லாருமே பயமுறுத்தக்கூடிய இதை நீங்கள் அமைப்பை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் அப்படி ஒரு மோசமான நிலையெல்லாம் உங்களுக்கு வராது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான், குரு பகவான், ராகு கேது மூணுமே வந்து ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்டு நிற்கிது. அப்படின்னா என்னென்னா ஒருத்தர் கொடுக்க வேண்டியதை ஒருத்தர் தடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி எதையுமே யோசிக்க வேணாம். ஏன்னா வாய்ப்புகளை கொடுப்பாரு. அந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அஷ்டமச்சனியில் பெருத்த யோகத்தை அடையலாம். எல்லாம் அஷ்டமச்சனினா இருக்கிறத இழக்கிறது இல்லை, புதுசாக உருவாக்குறதும் இந்த அஷ்டமச்சனினால தான். வீடு கட்டுவீங்க, இடம் வாங்குவீங்க, தொழிலில் முன்னேற்றம் அடைவீங்க, புது விதமாக யோசிப்பீங்க. ஏன்னா ஒரு வாய்ப்பு போகிறப்ப தான் இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும். அப்போ உங்களுக்கு ரொம்ப ஒரு யோகமான காலங்கிறது இந்த 2025 தான் இருக்கும். 2025 எப்பயுமே உங்களை ஒரு புரட்டி போட்டு நீங்கள் இந்த வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஆண்டாக உங்கள் மனசுலேயே தங்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு யோக பலன்களை கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்களுக்கு கொடுக்குறாரு. இது வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான ஆண்டு தான். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். அது உங்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் தொடர்ந்து காலையில் அதிகாலையில் 6 to 7 நீங்கள் சூரியனை குளித்து முடிச்சுட்டு வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு பெருத்த யோகங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கண்டச்சனி ஆரம்பிக்குது, குரு 10க்கு போகிறாரு, பதவி போயிடும் அப்படின்னா, ஏற்கனவே பதவியே இல்லாமல் தாங்க இருக்கேன், எப்படிங்க எனக்கு பதவி போகும் அப்படிங்கிற அளவுக்கு தான் உங்களுக்கு சிந்தனைகள் வரும். அப்படியெல்லாம் இல்லை, புதிய தொழில் கிடைக்கும், புதிய ஒரு இடமாற்றம் கிடைக்கும், உங்களுக்கு யோகமான உங்களை தேடி வருவாங்க.
புதிய வேற்று மதம், வேற்று இனத்தை சேர்ந்தவங்க, வேற்று மொழியை சேர்ந்தவங்க உங்களுக்கு உங்கள் பக்கத்தில் வருவாங்க, உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அது உங்களை வேறு அடுத்த கட்டத்துக்கு உங்களை கூட்டி போகும். இந்த ஆண்டு உங்களுக்கு பொற்கால ஆண்டாக கன்னிராசிக்காரங்களுக்கு அமையும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு. ஒரு முறை திருவெண்காடு புதன் ஸ்தலம் போயிட்டு வாங்க, பெருத்த வெற்றிகள் உங்களுக்கு காத்திருக்கு. இந்த டாக்குமெண்ட் விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க, அதுதான் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் தெளிவாக இருந்தீங்கன்னா ரொம்ப ஒரு அதிர்ஷ்டத்தை இந்த ஆண்டு அடையலாம். துளாராசி நேயர்களே, எப்பவுமே உங்களுக்கு ஒரு ஷார்ப்பாக ஒவ்வொன்றையும் யோசித்து செயல்படணுங்கிற அமைப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அது இந்த ஆண்டு எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரி அற்புதமாக அமையப்போகுது. ஏன்னா இருக்கிறதுலே அதிக யோகம் தரக்கூடிய ஒரு யோக பலன்கிறது துளாராசிக்காரங்களுக்கு வருது. அதனால் துளாராசிக்காரங்க எதை பற்றியும் யோசிக்காதீங்க, நினச்சதை செய்யுங்க. அதிகமாக உழைச்சிங்கன்னா அதிக லாபம் கிடைக்கும். இருக்கிற அளவில் இருந்தால் கூட உங்களுக்கு போன தடவை இருந்ததை விட கூடுதலான ஒரு பலன் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால் நீங்கள் மேலும் மேலும் ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றத்திற்கான செயல்படுங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மாணவர்கள் நல்லா படிச்சிங்கன்னா உங்களுக்கு இன்ஜினியரிங் படிக்கிறவங்களுக்கு ஒரு நினச்சவங்களுக்கு டாக்டர் சீட்டு கிடைக்கக்கூடிய அளவுக்கு யோகம் உண்டு. நல்லா படிங்க, நல்ல தொழில், புது தொழில் அமையும். குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள்லாம் தீர்ந்து குடும்ப முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக இந்த 2025 உங்களுக்கு அமையப்போகுது. பரிகாரம் அப்படின்னாவே நீங்கள் கும்பிட வேண்டிய தெய்வம் எப்போவுமே முருகனை வழிபடுங்க. உங்களுக்கு துன்பமெல்லாம் பறந்து போயிடும். ரொம்ப ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும். விருச்ச ராசி நேயர்களே, எப்பவுமே கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கவங்க, கொஞ்சம் சுணக்கம் காட்டக்கூடிய ஆரம்பத்தில் தான் உங்களுக்கு இருக்கும் 2025 ஆரம்ப ஆண்டு. ஆனால் ஒரு 3 மாதம் கழிச்சு சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி ஆயிடுச்சுன்னா வேலை படபடன்னு நடக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி நினச்சதெல்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு 100% ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ரொம்ப ஒரு பொற்காலமான ஒரு ஆண்டு தான் உங்களுக்கு இந்த 2025. பொதுவாக இந்த 2025 புது விதமான ஒரு டெக்னிக்கை உங்கள் வாழ்க்கையில் யூஸ் பண்ணுவீங்க. யாரை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறது உங்களுக்கு எளிதாக தெரியும். அதை நீங்கள் பயன்படுத்தி ஒரு பெரிய அளவில் வெற்றி பெறக்கூடிய நல்ல பொற்கால ஆண்டாக இருக்கும். எல்லா விதத்துலையும் எல்லா வயசுக்காரங்களும் கல்வியில் முன்னேற்றம், தொழிலில் முன்னேற்றம், குடும்ப பிரச்சனைகள் கொஞ்சம் தீர்றது, இப்படி எல்லாமே உங்களுக்கு சகல வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தான் 2025 அமையப்போகுது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுவார். அதை நீங்கள் தொடர்ந்து வழிபடுங்க, வெற்றி மேலே வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, எப்பயுமே போராடி தாங்க என் வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்குது அப்படின்னு நீங்கள் வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு பெரிய வெற்றிகள் காத்திருக்கு. போராட்டமே இல்லாமல் சுலபமாக வீடு கட்டக்கூடிய யோகம் வருது. நீங்கள் அதை அமைச்சுக்கங்க.
அல்லாட்டி அதுவே அமையும். அதை பயன்படுத்தி நீங்கள் முன்னேறலாம். வீடு வாகன மாற்றங்கள் ஏதாவது பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். ராகு கேதுக்கெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால தைரியம் தன்னம்பிக்கை வரும். ரொம்ப ஒரு அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு இந்த 2025 அமையப்போகுது. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ரொம்ப யோகம் காத்திருக்கு. ஏன்னா ஏழரை சனியே கடந்து வந்துட்டீங்க. இப்போ அர்த்தாஷ்டம சனிங்கிறது ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ஒரு புதிய முன்னேற்றத்தையும் புதிய பாதையை டோர் ஓப்பன் ஆகும். அதனால் உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி இந்த ஆண்டு உண்டு, நிச்சயம் உண்டு. அடுத்ததாக உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே தெய்வம் நீங்கள் கும்பிட வேண்டியது வந்து பெருமாள்கிட்ட சரண்டர் ஆயிருங்க. அது உங்களுக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் ஒதுக்கி விட்டு உங்களுக்கு வெற்றிகளை மட்டுமே கொண்டு வந்து தருவார். அந்த வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்கள். மகர ராசி நேயர்களே, எப்பயுமே ஒரு பிடிவாத குணம் உங்களுக்கு இருக்குது. பிடிவாதத்தை கொஞ்சம் விட்டுட்டு நீங்கள் நினச்சதெல்லாம் நீங்கள் சாதிக்கணும் அப்படின்னா கூட இருக்கவங்கள அனுசரிக்கணும். ஒரு அன்பு, நன்றி, பாசம். ஏன்னா 7.5 வருஷங்கள்லாம் உங்களுக்கு யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு தெரிகிற அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ட்ரைனிங் கொடுத்துருந்தாரு. அந்த ட்ரைனிங்லாம் உங்களுக்கு இப்போ அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகிறதுக்கு பெரிய அளவில் யூஸ் ஆகும். நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள், வெற்றி மேலே வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏழரை சனி முடிஞ்சாச்சு, தொட்டதெல்லாம் நல்லபடி இருக்கும். மாணவர்களாகட்டும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம், குழந்தை பிறக்காதவங்க குழந்தை பிறக்கிறது, சண்டை சச்சரவு இருக்க குடும்பம் திரும்ப ஒன்று சேரும். இப்படி ஒரு ரொம்ப ஒரு அதிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதான் மகர ராசிக்கு அமையப்போகுது. நீங்கள் 2025 அமோகமாக இருக்க போகிறீங்க. பரிகாரம் மகர ராசிக்கு பரிகாரம்னா சந்திரன் வழிபாடு. மூன்றாம் முறை சந்திரனை தொடர்ந்து நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. வளர்பிறை உங்கள் வாழ்க்கையும் வளர்பிறையாக இருக்கும். ரொம்ப ஒரு வெற்றிகளாக நல்லபடி அமைஞ்சு ரொம்ப அருமையாக இருக்க போகிறீங்க 2025. கும்பராசி நேயர்களே, ஏழரை சனியில் ஜென்ம சனி உங்களுக்கு விலகியாச்சு. இனிமேல் தடைகள் ஒவ்வொன்றுக்கும் தடை இருந்துச்சு. கல்யாண தடை, புத்திர பாக்கிய தடை, தொழிலில் ஒரு தடை, படிக்கிறதுல ஒரு தடை, இப்படி ஒவ்வொரு வயசுக்கு ஏற்ற தடைகள் இருந்தது. அப்பா அம்மாவுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு, குடும்பம் பிரிஞ்சிருந்தாங்க. இதெல்லாம் மாறி உங்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பலன்கிறது கும்பராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. எந்த கவலையுமே இல்லாமல் நீங்கள் பாட்டு உங்கள் இலக்கை நோக்கி போங்க, வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். ஏழரை சனினா என்னன்னாங்க, நீங்கள் கொஞ்சம் கூடுதல் உழைப்பு போடுங்க. ஆனால் அந்த கூடுதல் உழைப்புக்கேற்ற ஒரு வெற்றிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். கும்பராசிக்கு அதியோக பலன்கள் நிச்சயம் உண்டு. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள், உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். மீனராசி நேயர்களே, ஏழரை சனியில் முதல் 2.5 வருஷம் உங்களை போட்டு எடுத்துடுச்சு. என்ன கஷ்டம்னு சொல்ல முடியாது. தவியாக தவிக்கிறேங்க, பட்டப்பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க அப்படின்னு சொல்லாதவங்க வந்து கொஞ்சம் கம்மி தான். அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப நெருக்கடிகள் இருந்தது. குடும்பத்தில் இழப்புகள், குடும்ப பிரிவுகள், கல்வியில் தடை வாரது, தொழில் வந்து பக்கத்தில் இருக்கும் அமையாமல் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இதெல்லாம் உங்களுக்கு மாறி ஒரு சிறப்பான யோகமான ஆண்டாக 2025 அமைய போகுது. ரொம்ப ஹாப்பியாக நீங்கள் வந்து ரொம்ப சாதாரண அசால்ட்டாக வெற்றிகளை அடிச்சுட்டு போயிடுவீங்க. ரொம்ப ஒரு சிறப்பான ஆண்டாக தான் உங்களுக்கு இந்த 2025 அமைய போகுது. நீங்கள் கும்பிட வேண்டிய தெய்வம் குரு பகவானை வழிபடுங்க, அது உங்களுக்கு ரொம்ப யோகத்தை தரும். குபேரனை வழிபடுங்க. குபேரனை வடக்கு பார்த்து வச்சு நீங்கள் பணம் போட்டு வைங்க, உங்களுக்கு பெரிய அளவில் பண விருத்திங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.